நாம் தமிழர் கட்சியோட தலைவர் சீமான் அவர்கள் தளபதியை மரியாதை இல்லாம வாடா போடா டே அப்படின்ற மாதிரி ரீசெண்டா ஒரு மேடையில பேசினது பயங்கர கான்ட்ரவர்சி ஆயிருக்கு. எப்படி எல்லாமோ முயற்சி பண்ணாரு தளபதி ஏதாவது பதில் கொடுப்பாருன்னு. பட் இது வரைக்கும் தளபதி மதிக்கவே இல்லைன்றதால இப்ப மரியாதை குறைவாகவும் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது ரீசெண்டா திருச்சியில பேசின அந்த ஸ்பீச்சை விமர்சனம் பண்ணியும் தென் அதே மாதிரி ரஜினி அஜித்லாம் அவங்களோட புகழை வந்து இந்த மாதிரி விளம்பரத்துக்காக பயன்படுத்திக்கல அப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்கு உளறி தள்ளியிருக்காரு. தென் எம்ஜிஆர் விஜயகாந்த்லாம் சீட்டு வச்சு பிரச்சாரம் பண்ணல, ஸ்டாலின் அவர்கள் கூட துண்டு சீட்டு தான், பட் இவரு பக்கம் பக்கமா பேப்பர் வச்சு பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. விமர்சனம் பண்றது பிரச்சனை இல்லை, அதுவும் ஆக்கப்பூர்வமான விமர்சனம் இருந்தா அதை ஏத்துக்கிறதுலயுமே பிரச்சனை இல்லை. பட் டேய் வாடா போடா அப்படின்ற மாதிரிலாம் பேசி தப்பு பண்ணிட்டாரு. ஏன்னா இவரோட இந்த ஒரு ஸ்பீச்சுக்கு தளபதி ஹேட்டர்ஸ் கூட அடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் விஜயகாந்த் அவர்கள் இருந்த டைம்லலாம் அவரை கேவலமா தான் பேசினாரு. அதே மாதிரி ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணப்போ அவரையும் இந்த மாதிரி கேவலமா தான் பேசினாரு. பட் இப்போ தளபதி அடிக்கிறதுக்காக ரஜினி அண்ட் கேப்டன் அவர்கள் பின்னாடி போய் ஒளியிறாரு. வருஷ கணக்குல இவர் மாத்தி மாத்தி பேசின எல்லா வீடியோஸுமே இருக்கு. ஸோ அதை எடுத்து ஷேர் பண்ணி எல்லாரும் போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. அண்ட் எலெக்ஷன்ல நிக்க போறவங்க ஆல்ரெடி ஆட்சியில இருக்கிறவங்கள விமர்சனம் பண்ணி தான் பார்த்திருக்கோம். ஏன்னா இவங்க பண்ற ஆட்சி சரியில்லை, அதனால தான் நான் வரேன் அப்படின்றது தான் கான்செப்டே. பட் சீமான் அவர்கள் புதுசா கட்சி ஆரம்பிச்சு அரசியலில் நிக்க போற ஒரு பார்ட்டியை எதுக்கு இப்படி அடிக்கிறாருன்றதே புரிஞ்சுக்க முடியல. ஒன்னு தளபதி கன்ஃபார்மா ஜெயிக்க போறாரு அப்படின்ற ஒரு பயத்துல அதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்கணும். அப்படி இல்லைன்னா டிஎம்கே கிட்ட இருந்து ஒரு ஹெவியான பேமெண்ட் வாங்கியிருக்கணும். ஏன்னா லாஜிக்கலா இப்ப எல்லா அரசியல் கட்சிகளுமே டிஎம்கேவை தான் விமர்சனம் பண்ணணும். பட் ஒரு லாஜிக்கே இல்லாம இவர் ஒரு தனி ட்ராக்ல கத்திட்டு இருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சிலாம் வேலைக்கு ஆகாது, ஸோ பேமெண்ட்டை வாங்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கூவ வேண்டிதான்னு சொல்லிட்டு டிசிஷன் எடுத்துட்டாரு போல. அண்ட் அது கூட பரவாயில்ல, ஏதாவது கத்திட்டு போகட்டும். பட் மரியாதை குறைவா பேசுறதுன்றது கண்டிக்கத்தக்கது. இல்லை இந்த மாதிரி தான் பேசிட்டு இருப்போம்னா இதுக்கான விளைவுகளையும் சந்திக்க நேரிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சீமான் அவர்கள் சீக்கிரம் மனநல மருத்துவரை பார்க்கறது நல்லது. அண்ட் இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.